அப்பே அப்பா
அப்பேற்பட்ட அந்த லட்சணம் அவன் மீதினால் அந்த நாராயணன் தங்கையை இன்னைக்கு பாக்குறேன்.
தங்கையை இன்னைக்கு பாக்குறோம்.
நான் யாரு?
யாரு?
நான் மேல் வரப்பு.
உன் மேல் வரப்பு.
அது யாரு?
அது யாரு?
கீழ் வரப்பு.
கீழ் வரப்பு.
யாரு மேல் வரப்பு?
யார் மேல் வரப்பு?
யாரு கீழ் வரப்பு?
கீழ் வரப்பு.
அறிந்தும் தெரிந்தும் புரிந்தும் பேச வேண்டுமா?
அறிந்தும் தெரிந்தும் புரிந்தும் பேசி நடந்து கொள்ள வேண்டும்.
ஆனால் நீ யாரு?
ஆனால் யாரு?
ஒரு பொட்டச்சி.
ஒரு பொட்டச்சி.
நீ யாரு?
ஒரு பொம்பளை,
ஒரு பொட்டச்சி.
ஒரு பொட்டச்சி.
அதுவும் நின்ன இடத்திலே சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு பொம்பளை நீ.
நின்ன இடத்துல ஓ, அவங்க நின்ன இடத்துல போய்வாங்க, நீ நடந்துக்கினே போயிருவியா?
ஆமா, பழமொழி சொன்னா அதை பழமொழி சொன்னா அதை வாங்கிக்கணும், அதில் ஆராயக்கூடாது.
ஆமா ஆமா. ஆராய்ந்து பார்க்க கூடாது. ஏன்னா அவங்க சொன்னவங்க ஆராய்ந்து தான் சொல்லியிருக்காங்க.
நின்ன இடத்திலே சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு பொட்டச்சி நீ எங்க கிட்ட பேச தகுமா?
ஒரு பெண்மணி. தகுமா தகுமா?
பேசலாமா? அது யார்?
யா
அப்பேற்பட்ட குண்டல் பிரித்த அந்த கோபாலன் தங்கையை இன்னைக்கு பார்க்கிறேன் என்று நான் சொல்கிறேனே, நான் யார், எந்த ஊர், என் நாடு என்ன, என் நகரம் என்ன அப்படி என்று யாருக்கேனும் விளக்கம் தெரிய வருமா?
ஆமாம் ஆமாம். பார்க்க வேண்டும் என்று. நீ யாரு? யாரு? ஆமா, ஒண்ணு விவரம் புரியல. எதுவுமே தெரியாதால் ரோல் பண்ணுகிறோம். நீ மாட்டு வந்தது ஆளாலன்றீங்க, பாம்பாலன்றீங்க, பஞ்சாலன்றீங்க.
ஏய், இந்த உலகத்திலே சீர்வாங்கும் சிறப்பு வாங்கும் நீர்வளம், நிலவளம், குடிவளம், கால்வளம், தேர்வளம், இந்த ஆறு வளங்களும் மீன நாடு, என் நாடு.
சிறப்பாகும். நீர்வளம், நிலவளம், குடிவளம், கார்வளம், ஏர்வளம், ஆறு வளமும் மீடியா நாடு, உங்க நாடு.
அந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய என்னை பெற்றெடுத்த என் தந்தை அவர் யாரு?
ஆடி வரப்படி பெற்றெடுத்த தந்தையோ யாரு?
திருதராட்டித மன்னன்.
ஓ, திருதராட்டிதர்.
அன்னவருக்கும் என்னை பெற்றாலே என் தாய் கற்பில் சிறந்த சிரோன்மணி மாதவ மாணிக்கம் எங்க அம்மா அவர் யாரு?
அன்னவருக்கும் பெண்ணாளி உங்கள் நாய் சிறந்த சிரோன்மணி மாயக மணிக்கும் உங்க அம்மா யாரு?
காந்தாரி அம்மை. இந்த இருவருக்கும் பிறந்தது ஒன்றா, இரண்டா, 10ஆ, 20ஆ, 30ஆ, 100 ஆண் ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஓ, காந்தாரி அம்மை. இருவருக்கும் பிறந்தது ஒன்றா, ரெண்டா, 10ஆ, 20ஆ, 30ஆ, 100 ஆள். 100 ஆண் ஒரு பெண்.
ஆமாண்டா.
ஆஹா, 100 பேருக்கும் முந்தி
ஏய், இந்த 100 பேருக்கும் முந்தி முதலாக தலைமதற்குடி எங்கள் அண்ணன் அரவ கொடிபடியோன் பாட்டா துரியோதனன் தனி சாதிபதி வணங்காமுடி சேகரன்.
அண்ணன் மொழிமணியோர் வணங்காமணி சேகரன் அவரு
அவரு என் தமையன் துரியோதனன்.
ஆமா, அண்ணவருக்கு இளையோர்.
அன்னவருக்கு நெருலியோன். நான் யாரு?
யாரு?
எடுத்துமாங்கடா, வந்து எடுத்துமாங்க. இவன் வரும்போது பாருங்கிற சித்திரை மாசத்துக்குள்ள வந்து பார்சல் கண்டிப்பா வந்துடும்.
என்ன பண்றது?
ஏங்க உச்சாத்தனை புள்ளிய நீங்க.
ஏய், துச்சாத்தன புலி என்றால் நானும்
ஆமா,
ஏதும் எதிர்த்த பஞ்ச பாண்டவர்கள்.
ஆமா, கடத்தி எடுத்த பசங்க, பாண்டு பசங்க.
யாரு யாரு? அவர் ஓடி வந்தார்.
ஓடி வந்தால் ஓடி வந்து
ஓடி வந்து செய்ததோ தருமான மக விழா.
ராஜ சுயமாக அதிலே புகழும்
அதிலே புகழும் கீர்த்தி செஞ்சலும் செஞ்சலும் படைத்தனர்.
வெவ்வேறு படைத்தார்கள்.
ஆனால் அந்த மகிழ்விழாவிலே அவமானப்பட்டோம், துக்கப்பட்டோம், துயரப்பட்டோம், வேதனைப்பட்டு வந்து விட்டோம்.
ஆனால் மகிழ்விழாவிலே அவமானப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு, ஆனால் தினத்திலே நீங்களும் சமயன் கர்ணனும் தமிழன்
ஆனால் நேற்று தினத்திலே நானும் என் தமையன் கர்ணனும் என் தமையன் சூரியவதனும் மாமன்
ஆமா
யாரு இந்த நால்வரும் ஆலோசனை மண்டபத்திலே நாங்கள் சென்று அவருக்கு கேட்ட அந்த கருத்துரி தெரிவித்தார்கள்.
சகுனி மாமன் நால்வரும் மண்டபத்திலே சென்று ஆமா கருத்துரையை தெரிவித்தோம்.
யாருக்கு?
அவங்க அண்ணனுக்கு ஆமா இருக்குதுன்றத ஆமா எடுத்து உரைத்தோம்.
அவங்க மனசுல என்ன இருக்குதுன்னு அவங்க அவங்க மன கருத்தை அவங்க அவங்க சொன்னாங்க.
ஆஹா.
ஆனால் என் வாக்கை என் தமையன் வாழ்க்கையா?
ஆனால் வாழ்க்கை தமையன் வாக்கை வாக்கை அது பள்ளி அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வழ வழ குழ குழன்னு மாட்டுது போலாம்.
என் வாக்கை சரி விடு.
என்ன சரி
என் வாக்கை என் அம்மன் என் அண்ணன் ஏற்கவில்லை.
ஏற்கவில்லை.
கர்ணப வாக்கியம் ஏற்கல.
ஆமா ஏற்கல.
மூன்றாவது எங்கள் மாமன் மாடத்துக்கு ஏற்ற மணிவிளக்கு, மூடத்துக்கு ஏற்ற கோவிலுக்கு அம்மா
மூணாவது மாமன் மணி விளக்கு குடவிளக்கு சகுனி மாமன் சகுனி மாமன் வார்த்தையை கேட்டவுடன் ரெண்டு பேரையும் வெளியே அனுப்பிட்டார்.
யாரு? அவர் வார்த்தை கேட்ட உடனே எங்களை ரெண்டு பேரையும் வெளியே தேர்த்திட்டான். அங்க என்ன ஆச்சு, ஏது நடந்தது யாருக்கும் இன்னும் தெரியல.
என்ன ஆச்சு யாருக்கும் இன்னும் தெரியல.
ஆமா, நீ வந்து நிக்கிறிய, எதுக்கு வந்து நிக்கிற?
ஆமா தெரியுதா?
என்ன?
உங்க அண்ணன் உன்னை உடனே கையோட உங்க அண்ணா பெரியவர் உன்னை கையோட கூட்டு வர சொன்னார்.
எங்கள் அண்ணன் ஆரவ கொடிபடியோர் பாட்டா துரியோதன வரவழைத்தாரா?
அரை கொடி கொடியோன் துரியோதனன் போவோம்.
போகலாமா?
எங்கள் தேவராஜா சிங்கமே
எழுந்திருக்கண்ணு. வாடி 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 வாடி.
பபூன் ஓடி வந்து எண்ணீர் பொற்பாதாங்க மலைகள் விழுந்து வணங்கினால் நல்ல முறையோடு நீயும் உன் மனை மக்களும் பல்லாண்டு கோடி பலவோடாண்டு வாழ வேண்டும் என்று உனக்கு ஆசீர்வாதம் நன்றி.
ஐயா ஓடி வந்து ஆமாங்க. முறையோடு மனை மக்களும் வாழ வேண்டும் என்று
எழுந்திருக்கண்ணு.
கண்ணியமான வந்திருப்பது இதோ துரியோனுக்கு நேரிலேயோ துச்சாதனன் என்று தெரிவிச்சோம்.
ஆமாம். ஓஹோ, உண்மைதான்.
இந்த தினத்தில் வந்த காரணம்
ஓடியா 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 ஓடியா.
இந்த எண்ணெய் எடுத்து ஊத்துறேன்.
இவர் பாதத்தை பெற்றோருக்கெல்லாம்
நேரம் பாத்துங்க.
தக்கனை போல் விளங்கும் கரசமான போட்டு செய்த. ஏ பபூன், ஏய், எள்ளுக்குள் என்ன போலும் கண்ணுக்கு மீ போலும் காத்து வரக்கூடிய உலக ரட்சிகன் வைகுந்தவாசன் நமோ நாராயணன்.
போலும் கண்ணுக்குமே போலும் காத்து வரக்கூடிய உலக ரட்சகன் வைகுந்தவாசன் நமோ நாராயணன் அப்பன் திருவடிக்கும்
அப்பன் திருவடிக்கும் அந்த நாராயணன் தங்க வைக்கப்பட்ட மருமான சூரியே பாஞ்சாலராஜன் மகளாக வந்தோமையே பெருமாள் தனக்கு தங்கையுமானாய் பேரணங்கா கருமை ஆசையாலே சகல சமுத்திரம் தந்து வருவாய் என்னும் மலர்கொடி மாது பாஞ்சால.
பாஞ்சாலராஜ மகளாக வந்தோமையே பேரணங்கா தந்து
அப்பேற்பட்ட பாஞ்சால மன்னனுக்கு மகளாக பிறந்து ஐவரும் மணந்து ஸ்ரீ துரோபதாதேவி அம்மன் திருவடிக்கும்.
பிறந்து அனந்த திருவடிக்கும்.
இது என்ன நகரம்? என்ன ஊர்ற இது?
உருவையார்.
இந்த உதவியார் நன்னகரத்திலே இது அமர்ந்து நாடகம் படிக்கக்கூடிய தாய் தந்தை தமையன் நம்பி சகோதர சகோதரி அணையற்றோர்கள் இவர் அனைவர் திருவடிக்கும் நம்ம நாடகாசிரியர் உங்கள் அனைவருக்கும் இந்த அடியேன் ஒன்றும் தெரியேன் நாயிலும் கடியேன் சிறியேன் சபா வணக்கம்.
ஏனையற்றோர்கள் திருவடிக்கும் அடியேன் தெரியேன் கடையேன்.
ஏய், என்ன போட்டு ஓடுறியா? யார் அழைப்பு?
யாரு உன் அண்ணா அழைப்பு.
ஓடு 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 ஓடு.
மகாராஜா, மகாராஜா, உங்க தம்பியா இருக்கக்கூடிய துச்சாதன புலி
ஏய், என்ன வார்த்தை?
வந்தால் வந்தால் அருகாமையில் வர
செல்லலாமா? ஓடியா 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 ஓடியா.
அண்ணா
தம்பி துச்சாதனா.
சபுக்கு வணக்கம்
தம்பி யாரே வாடி தரணி தரணி மூடி. தம்பி யாரே வாடி தரணி தரணி.
அண்ணா. ஆமா அண்ணா, ஒரு வார்த்தை ஒன்று
நல்ல மாதிரி ஏடா
அண்ணா, தம்பி துச்சாதன வர வேண்டும் என்று ஏன் முடித்தீர்கள்?
தம்பி ஆமாம் ஏடா அது வந்து வாடகை இருக்க முடியாது. ஏன்னா காலையில நடந்த கதை உனக்கு தெரியும்.
ஆமா ஆமா,
என்ன என்றால் ஒரு சின்னது ரகசியம்.
ரகசியம்.
அந்தரங்க மண்டபத்துல நீ ஒண்ணு நான் ஒண்ணு மாமன்
ஆமா, ஆமா,
வரல தாட்டின வரல எனக்கு கொடுக்குறேன் போட.
டீ வச்சுக்கிறது பொருட்களடா உனக்கு.
சொல்லடு போய் குடுற போடா போ.
எப்படியா பையா பாத்திரம் கேட்கும் போது தான் டீ குடிச்சிட்டு வரேன், நீ ஏற்றுன்னு வர போ.
அண்ணா, என்ன வார்த்தை?
அந்தரங்க மண்டபத்துல நாலு வாரம் பேசிட்டு போங்க.
நம்ம நால்வரும் அங்கே பேசி விடுவோம்.
அப்ப பார்த்தால் உங்களை சபையை விட்டு போக சொல்லிட்டான்.
என் கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, உண்மைதான்.
மண்டபத்தை விட்டு இல்ல இல்ல. அதுக்கப்புறம் மாமன் சொன்ன பிரகாரம் எப்படி நாட்டுல ஒரு மண்டபம் கட்டணும், புதிதான மண்டபம் கட்டி இருக்க முடியாது.
ஓஹோ, எப்படி? ஒண்ணு. ஆமா
அந்த பாண்ட வர வர அந்த வந்தாலும் அட நாட்டாரு பசங்க வரமாக்கு பசங்க வந்தவனுவா மண்டபத்து வேடிக்கை பார்க்கலாம்.
ஆமா, அடடா, ஓஹோ, அந்த மண்டபத்துடைய அழகை கண்டு ரசிக்கவில்லை.
இல்ல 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 வந்தவனுவா மாமனார் வழங்க முடியாது.
அப்புறம் ஓ, சபரி மாமன் அழைத்து
சகுனி மாமனை கூட்டு என்ன சொல்றானுவோ வாடாடு மாமா
ஆடா நாதாரு பசங்களா, எந்த சம்சரிடா பண்ணுவான், சூது எவன் ஆடுவான், கல்லை கொடுத்து சுள்ளை கடிக்கக்கூடிய கிழவர்கள் ஆடக்கூடிய ஆட்டம் சூதாட்டம்.
தாலி எடுத்த பசங்களா எவன்டா பண்ணுவான், எவன் ஆடுவான்? ஆமா, ஆட்டம் சூராட்டம்.
சரி, அதுக்கு மேல சொல்லு.
ஊது வாடான்னு போட்டாரு.
ஓஹோ, என்னண்ணே?
அப்படியே மாமன் சொல்லு, ஏ தர்மா நான் வரமாட்டேன்.
இது வேண்டாம்.
ஆனா பெரியவர் ஆடக்கூடிய ஆட்டம் கிடையாது.
ஆஹா, ஆமா,
எதனா ஒரு மகாபாரதம் ஒரு ராமாயணம் படிக்கிற மாமா சொல்லு.
ஓஹோ, சொன்னாலும்
ஆனா சொன்னாலும் இருக்க முடியாது. அவன் விடுற மாதிரி கிடையாது.
அந்த வார்த்தை நான் செவில ஏறல.
யாருலப்பா வராத காலத்தான் தூதுபாடு ஆடி முஞ்சி மலை எப்படி இந்த இந்த இருக்கக்கூடிய நாட்டை கொண்டு ஒரு ஆட்டம் ஆடணும்.
ஓஹோ, ஆமா, எப்படி? முத்தாரம் முதலாட்டம்.
ஆமா.